அறிவோம் இன்று நமதை மேமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கிழமை ஸ்ரீ அருணாச்சலப் பிரதேச சேவையில் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார் மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்க சாது சன்னியாசியில் வாழ்த்துகிறோம் அறிவோம் யஜமானசிய சக குடும்ப சக பரவரிசைய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீதி பிராத்தம் சர்வரஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகா சித்தியாத்திய வியாபாரஸ்தானே பகுத லாபம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருத்தம் சித்தியோகம் ஸ்ரீஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பாமிய சுபமஸ்து ஆதவன் போலே ஒளி வழங்கும் அண்ணாமலையே அக்னிலிங்கம் ஆதவன் போலே ஒளி வழங்கும் அண்ணாமலையே அக்னிலிங்கம் தகதகவென்று எரி கடல் கொண்டு ஆடும் சிவலிங்கம் கடல் கொண்டு ஆடும் சிவலிங்கம் புனல் தரு கங்கை அனல் தரு கண்கள் சக்கச்சி வந்த அக்னிலிங்கம் ஆதவன் போலே ஒளி வழங்கும் அண்ணாமலை அக்னிலிங்கம் ஜோதி காட்டிடுமாதி திருவண்ணாமலை பரஞ்சோதி தீயில் ஜோதி காட்டிடும் திருவண்ணாமலை பரஞ்சோதி தென்கிழக்காடும் அக்னி தேவன் உன் ஒளி வாங்கி உலவுகிறான் தீபமாய் வந்து வீடுகள் நிறைந்து கோபமாய் மூன்று மலங்களை எரித்து யாகம் வளர்ந்து யோகம் கொடுத்து மக்களை காத்திடும் அக்னிலிங்கம் காதவன் போல ஒளி வழங்கும் அண்ணாமலையே அக்னிலிங்கம் டைய செபியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் கீடுடைய மலரான் முனை நான் பணிந்தே தருள் செய்த வீழுடைய பிரமாபுரமேவிய பெண்மணிவரந்து வீழுடைய பிரமாபுரமேவிய பெம்மாணிவரந்து இருக்கும் தேகத்தை நடத்தும் அக்னியாதி சிவமல்லவோ சிவமல்லவோ சூடாயிருக்கும் தேகத்தை நடத்தும் அக்னியாதி சிவமல்லவோ வயிற்றினில் நேருப்பாய் பசி தரும் லிங்கம் வயிற்றுக்கு சோறு தருமல்லவோ நெஞ்சினில் ஞான கனல் தனை மூட்டி மனிதர்கள் தமை சித்தராக்கி அறிவை விருத்தி செய்யும் லிங்கம் ஆன்மா வெளிச்சம் லிங்கம் ஆதவன் போலே பொழி வழங்கும் அண்ணாமலையே அக்னிலிங்கம் வென்று எரிக்கடல் கொண்டு ஆடும் சிவலிங்கம் தகதகவின்று எிகடல் கொண்டு ஆடும் சிவலிங்கம் புன்தரு கங்கை அனல் தரு கண்கள் சக்கச்சி வந்த அக்னிலிங்கம் ஆதவன் போலே ஒளி வழங்கும் அண்ணாமலையே அக்னிலிங்கம் அண்ணாமலையே அக்னிலிங்கம் ஆ